அவங்க இருந்தார். இப்ப என்னன்னா, ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் பண மோசடி, யாராவது ஒருத்தவங்க பணத்தை வச்சு ஏமாத்துறாங்கன்னு அக்கௌண்ட்ல கொடுத்த அப்படின்னா அவங்களுக்கு ரெக்கவரி சூட் என்னன்னா சிவில் கேஸா ஃபைல் பண்ண அந்த காசை ரெக்கவரி அக்கௌண்ட்ல அனுப்பிச்சிங்கன்னா, அதுவே கையில கா கேஷா வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க மேலேயே ஃபோர் டுவெண்ட்டி கேஸா ஃபைல் பண்ண முடியாது. அதாவது உங்களுக்கு ஐட்டம் கொடுக்குறேன்னு சொல்லி காசை வாங்கி ஏமாத்தினாங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி, ரெண்டு வித்தியாசம் இருக்கு. ஆனா காசை வாங்கிட்டு கடன் சொல்லிட்டு காசு திருப்பி கொடுக்கலன்னா அது ஃபோர் டுவெண்ட்டி கீழே வராது, கிரிமினல் கேஸ் ஃபைல் பண்ண முடியாது. உங்களுக்கு ஒரு பொருள் தரேன்னு காசை வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்கன்னா அது ஃபோர் டுவெண்ட்டி கீழே வரும். ரெண்டு வித்தியாசம் இருக்கு, ரெண்டுமே காசை வாங்கியிருக்காங்க. ஒரு பொருளை தரேன்ட்டு ஏமாத்திட்டாங்கன்னா கிரிமினல் வழக்கு பதியலாம், அவங்க மேல ஃபோர்ஜரி பண்ணிட்டாங்கன்னு ஃபோர் டுவெண்ட்டி மேல, சரிங்களா? ஆனா ஒரு காசை வாங்கிட்டு கடன் வாங்கிட்டு காசை கொடுக்க மாட்டேன்ட்டாங்கன்னா லக்னோ உயர்நீதிமன்றம் இப்ப இந்த மாதிரி அடிப்படையில காசை வாங்கிட்டு காசை கொடுக்கல, கடனை கடன் வாங்கிட்டு கடனை திருப்பி கொடுக்கலன்னா அவங்க மேல ஃபோர் டுவெண்ட்டி வழக்கு பதிய முடியாதுன்னு லக்னோ நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. காசை வாங்கிட்டு கா கடனை வாங்கிட்டு கேஷாவோ கேஷாவோ இல்லை அக்கௌண்ட்லயோ காசை கடனா வாங்கிட்டு காசை கொடுக்கலன்னா அவங்க மேல ஃபோர்ஜரி வழக்கு பதிய முடியாது, ஃப்ராடு பண்ணிட்டாங்கன்னு. ஆனா ஏமாத்திட்டாங்கன்னு. ஆனா ஒரு பொருளை கொடுக்குறேன்னு சொல்லி காசை வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி வழக்கு பதியலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. லக்னோ நீதிமன்றம் இதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. காசை வாங்கிட்டு பொருளை கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி கேஸ்லாம் ஃபைல் பண்ணலாம். ஆனா கடன் வாங்கிட்டு காசை கொடுக்கலன்னா ஃபோர் டுவெண்ட்டி கீழே அது ஃப்ராடு பண்ணிட்டாங்க, ஃபோர்ஜரி பண்ணிட்டாங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ண முடியாது. பாருங்க, ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. ரெண்டுமே காசு தான். ஒரு பொருளை தர்றேன்னு ஏமாத்திட்டாங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி, அதுவே கடன் வாங்கிட்டு கடனை கொடுக்கலன்னா ஃபோர் டுவெண்ட்டி இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. லக்னோ நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த இது எப்படி பார்க்குறீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பாருங்க. Thank you.